வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலநடுக்கோட்டு ஒட்டி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை சென்றடைந்து பிப்ரவரி நான்காம் தேதி படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இன்று ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை வட மாகாணங்களில் பெரும்பாலும் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களில் பனிப்பொழிவு இருந்தாலும் தென் மாகாணங்களில் காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளை, தம்புள்ளைக்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் பெரும்பாலான மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி வடக்கு பகுதி இன்று மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி தெற்கு பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, காலி, அம்பாந்தோட்டை, ரத்தினபுரி, பதுளை, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை ஓரிரு இடங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாறை, திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு, பனாமா இந்த மாகாணங்களுக்கும் இன்று லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. மேலும் நாளை ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த கடல் ஓரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை வெயில் வந்த பிறகு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை பெரும்பாலான இடங்களிலும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையும் ஒரு இரு இடங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளிலும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். பிப்ரவரி ஒன்றை விட இரண்டாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை பிப்ரவரி இரண்டாம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மூன்றாம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் தென் மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மூன்றாம் தேதி முதல் பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் பெரிய மழை இலங்கைக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மூன்றாம் தேதியிலிருந்து பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மழைப்பொழிவு பிப்ரவரி ஆறாம் தேதி கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஏழு எட்டு தேதிகளில் இலங்கையில் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு காற்றுச் சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி நான்காம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து பிப்ரவரி ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி ஆறு ஏழு எட்டு தேதிகளில் இலங்கையில் மீண்டும் லேசான மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அந்த நிகழ்வு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. இப்போது பிப்ரவரி ஜனவரி இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் மழை கிடைப்பதை விட பிப்ரவரி ஆறு ஏழு எட்டு தேதிகளில் குறைந்த அளவே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று ஒரு நாள் மட்டும் மீனவர்களுக்கு சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கைக்கு கிழக்கு பகுதி அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை கிழக்கு பகுதி, பனாமா, அம்பாந்தோட்டை, மன்னிக்கணும் அம்பாறை, மட்டக்களப்பு கிழக்கு பகுதி, வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் என்று சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு நாள் மட்டும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருந்தாலும் நாளை ஜனவரி முப்பதாம் தேதி காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதை விட ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி மேலும் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் மீண்டும் பிப்ரவரி இரண்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.